அன்பார்ந்த மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்கறது பைல்ஸ் ப்ராப்ளம்.
ம்.
ஒரு பெண் கருவுற்றிருக்கா, அந்த டைமில் கூட அவளுக்கு பைல்ஸ் வரலாம், பிபி வரலாம், சுகர் வரலாம்.
சரி. ஆமா, ஆமா. கரெக்டு. ஆமா,
இது கன்சீவ் ஆன பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள். இது மூணு, பிபி, சுகர், பைல்ஸ், இது காமனாக போச்சு.
நிறைய பேருக்கு வருது. ஆமா, பைல்ஸ். ஆ, ஆமா, ஆமா.
ஆச்சா, அடுத்தது குழந்தைகளுக்கு வருது.
ம் ம் ஆ,
பிறந்த குழந்தைக்கு இப்போ கான்ஸ்டிபேஷன், நீங்கள் அவங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுப்பீங்க?
உண்மை உண்மை. ம், கரெக்டு.
புரியுதா?
ஆமாம்.
அப்போது நீங்கள் சில உணவுகளை பழங்களை வேக வச்சு அந்த தண்ணியை கொடுக்கணும்.
ம், கொடுக்கலாம்.
அப்புறம் நம்ம ஊருங்களில் சில வைத்திய முறைகள் சொல்லுவாங்க.
ம். ஆ, ஆமாம், தெரியும் தெரியும்.
வெத்தலை காம்பு உங்களுக்கு தெரியுமா? அது சொல்லுங்க பார்க்கலாம்.
வெத்தலை காம்பு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெயில் தொட்டுட்டு குழந்தைங்களோட ஆசன வாயில, இப்போ நம்ம வேக்ஸ் வைக்கிறோம் பார்த்தீங்களாங்க குழந்தைங்களுக்கு, அந்த வேக்ஸுக்கு பதில் அதை வந்து வைப்பாங்க, குழந்தைங்க மோஷன் போயிடும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், அது போல் இது வந்து வேக்ஸ் வந்து இப்போது முன்பு நேச்சர்.
சமீப காலமாக. ஆ ஆ, நேச்சர்.
அதே போல் பெரியவங்களுக்கு இப்போ பெரிய வெங்காயம் இருக்குது, அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி விளக்கெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றி அதில் வதக்கி சாப்பிட சொல்லுவாங்க.
கரெக்டு. ம் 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 ம்.
அதே போல் கத்தாழை.
ஆனாங்க இப்போ ஆமாம், இப்போ நீங்கள் என்ன விளக்கெண்ணெய் சாப்பிட்டாலும் அவங்க தண்ணி குடிக்கலன்னா மோஷன் வந்து சரியாக போக மாட்டேங்கிறாங்க, பார்க்குறீங்களா?
ஆமாம், ஃபைபர் உணவு சாப்பிடணும், தண்ணியும் குடிக்கணும், பாடி ஹீட்டை குறைக்கணும்.
அந்த மாதிரி. ஆ, தண்ணி குடிக்கணும். ஆமாம், குறைக்கணும்.
அதுக்கு தான் நீங்கள் வெந்தயம், அதுக்கப்புறம் கீரை வகைகள், அப்புறம் நன்னாரி சர்பத், இளநீர், மோர், அத்திப்பழம் ஒரு அற்புதமான உணவு.
ம் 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 ம். ஆ. ம் ம். ஓ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளீடிங் பைல்ஸ் தானே, அதுக்கு வந்து உடனடியாக அவங்களுக்கு சரியாகணும்னா வாழைப்பூ ஒரு அற்புதமான உணவு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. கரெக்டு.
மேலும் இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்லியிருக்கேன், ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ ஆ. ம்.
மாம்பழத்து உள்ள விதையா இருக்குல்ல, சீடு, அதை உடைச்சிக்கினா உள்ள மாம்பருப்பு இருக்கும்.
ஆ ஆ
அந்த மாம்பருப்பை எடுத்து நீங்கள் வச்சுட்டு அதை அரைச்சி தேன் கலந்து நீங்கள் சாப்பிடுங்க.
ஆ. ம் ம். ஓ
ப்ளீடிங் பைல்ஸ்க்கு இது அற்புதமான உணவு, மருந்து.
ஓ. இப்போ நீங்கள் அத்திப்பழம் சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுவும் வந்து பெஸ்ட் மெடிசன் தாங்க.
ஆமாம்
ஏன்னா ஹோமியோபதியில் ஃபிக்கஸ் ஃபிக்கஸ் ரிலிஜியோசான்னு ஒரு மெடிசன் அத்திப்பழத்துலேருந்து தான் எடுப்பாங்க ஹெமரேஜுக்கு.
ஆமாம்மா, ஃபைபர். ஆ ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்கே ரத்தப்போக்கு இருந்தாலும் அது ஒரு மருந்து.
இல்லை, இப்போ நான் சொல்கிறது நீங்கள் படித்ததுனால உங்களுக்கு புரியுது.
கரெக்டு தான். ம் ம் ம். கரெக்டு.
இல்லைன்னா அதிபலம் போய் எப்படி வேலை செய்யும்?
ஆமாம். ஏங்க நானே அப்படி என்னோட ஒரு பதினாறு வயசுல நினச்சிருக்கேன் இல்லைங்களா?
அது நான் பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
ஆமாம். அப்போ இப்போ வந்து டாக்டர் ஆகிட்டனால நம்மளுக்கு தெரியுது, நீங்கள் சொல்கிறதே என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
ஆமாம், புரியுது புரியுது.
கரெக்டு கரெக்டு.
எதுக்கு இவங்க சொன்னாங்க, ஏன் பழஞ்சாப்பிடு பழஞ்சாப்பிடுன்னு சொன்னாங்க, ஏன் வெந்தயம் சாப்பிடுன்னு சொன்னாங்க, ஏன் வெண்டைக்காய் சாப்பிட சொன்னாங்க?
ஆமாம். ம் ம். ஆமாம், கரெக்டு.
இதெல்லாம் பைல்ஸுக்கு ஒரு அற்புதமான உணவு. அவ்வளோதான்.
மெடிசன்ஸ் கரெக்டு.
மெடிசன் இல்லை, உணவு.
உணவு அதுவே ஒரு அதுவே மெடிசனாக ஆக்ட் பண்ணுது இல்லைங்களா?
உணவே மருந்து. ஆமாம், அவ்வளோதான் விஷயம்.
ஆ ம்.
அதனால உங்களுக்கு எத்தனை ஆண்டுகளாக பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்தாலும், நீங்கள் அறுவை சிகிச்சை செய்திருந்தாலும் இனி அறுவை சிகிச்சை தேவையில்லை.
ம். ம். இது வந்துங்க அந்த நாலு ஸ்டேஜ் ஹெமராய்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா?
ஆ ஆ
மூலம் நாலு வகை. அந்த நாலு வகைக்கும் இது வந்து பொருந்துமா?
கண்டிப்பாக பொருந்தும்.
ஓ! ரைட்.
உணவும் பொருந்தும், மருந்தும் பொருந்தும்.
ம், ம். ம்.
உணவு தான் உங்களை உள்ளே போய் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்.
கரெக்ட்டு.
அதை ரூட் காசை சரி பண்ணிட்டா உங்களுக்கு சரியாக போகும்.
ம். ஓ! நீங்க வந்து சிம்ப்டம்ஸ ட்ரீட் பண்ணல.
பாடி ஹீட்டை குறைக்கணும். இதுதான் வாரத்துக்கு ரெண்டு நாளே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொன்னது அங்கே வருது.
ஆ. ட்ரீட்டிங் the cos.
அவ்வளோதான் விஷயம்.
காரணத்த ட்ரீட் பண்றீங்க.
அதாவது
ஆ.
முக்கியமாக அதுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன ரெமடி, அதை புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு சரியாக போகுது.
ம். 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 கரெக்ட்.
இங்கே தான் வருது அந்த அறுசுவை உணவு, கசப்பும் துவர்ப்பும் எந்த அளவுக்கு அவசியம். ஒன்று வந்து அந்த ஹீலிங் ப்ராசஸ்க்கு, இன்னொன்று இம்யூன் பூஸ்டர், இன்னொன்று டாக்ஸின்ஸ் வெளியேற.
ம். ம். கரெக்ட். ஆமா.
இது எல்லாத்தையும் இந்த ரெண்டு சுவை தான் சேரணும்.
கரெக்ட்.
நம்ம நாலு சுவையை மாத்திரம் நல்லா சாப்பிட்டு ரெண்டு சுவையை அவாய்ட் பண்ணும்போது அவ்வளோதான் விஷயம்.
இத விட்டுடுறோம். மறந்த சுவைகள எடுத்துக்கணுன்றீங்க. கரெக்ட்.
என்ன நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.